Hello all, Saturday morning day ரெகுலராக தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி பெண்களின் நீலி, பெண்களுடைய ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் ஏதாவது ஹர்ட் பண்ணால் நம்மளுக்கு வர்றது கண்ணீர் தான். அதுக்கு கிடைக்கிற பேர் நீலி கண்ணீர் வடிக்காத, ட்ராமா பண்ணாத அப்படின்னு. ஸோ அழுகை அப்படிங்கிறது வந்து எப்போ வரும்? ரொம்ப மனதளவில் ஹர்ட் ஆகும்போது, நம்ம சொல்கிறது ஏதாவது நம்பாதப்போ, நம்மளை வந்து ஏமாத்துறாங்க இல்லை பொய் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத ஒரு மொழி தான் வந்து அழுகை. அழுகை வந்து சும்மா யாருக்கு வேணாலும் வந்துடாது இல்லையா? ஸோ அம்மா வந்து எவ்வளோ தான் தொடப்பக்கட்டையில் அடித்தாலும் வராது அழுகை. அப்பா வந்து ஏதாவது சும்மா அதட்டினாலே வந்து அழுகை வந்துடும். அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லவே வேண்டாம். அதுவும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு நிறைய ஒரு கனவுகளோட ஒரு வீட்டுக்கு போகும்போது அங்கே வந்து மற்றவங்க நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக நம்மளை டீக்ரேட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பேசும்போது டக்குன்னு அங்கே ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அழுகை தான். ஸோ இப்போ நிறைய பெண்கள் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, நான் அதை பண்ணலை, நான் செய்யலை அப்படிங்கிறத அழுது தான் வந்து ப்ரூஃப் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ நம்ம ஏன் அழுகணுங்கிற ஃபஸ்ட்டு. ஸோ நான் அழ வைக்கிறவங்களே ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம அழுது இன்னும் அவங்க ஹாப்பியாக தான் ஆகிட்ருப்பாங்க. ஸோ அப்படி மனசு தாங்க முடியாத பாரமாக இருந்துச்சுன்னா யாருக்கும் தெரியாமல் போயிட்டு அழுதுட்டு அந்த ஃபீலிங் எல்லாத்தையுமே வந்து அன்னியோடு அதை முடிச்சுட்டு அடுத்த நாளோட லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து போயிட்டே இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒருத்தருக்காக நம்ம சந்தோஷப்பட்டாலும் அழுதாலும் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்காக ஒரு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறதுனாலும் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அதுக்கு தகுதியானவங்களா, டிசர்விங்கா அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். யாருக்காகவும் நம்ம வந்து விழுந்து விழுந்து கவனிச்சுட்டு டக்குன்னு அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லும்போது ரொம்பவே ஹர்ட் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு லைன், பார்டர் லைன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ லைஃப்பில் வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நடக்கணும். எப்போவுமே புதுசாக ஒரு லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஓவர் எந்தூவில் தான் இருப்போம். ஸோ இனிமே வந்து யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே நிதானமாக போங்க. யார்கிட்டையுமே ரொம்ப அஃபெக்ஷனேட்டாவோ ரொம்ப எமோஷ்னலாவோ கனெக்ட் ஆகாமல் நார்மலாக ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு போனால் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது, எந்த ஒரு ஹர்ட்டிங்குமே இருக்காது. ஸோ லைக், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.